உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினமும் இந்த காணொலியில நாங்கள் பேசக்கூடிய விடயங்கள் என்னென்னு பார்த்தால், நேற்றைய தினம் சிவராத்திரி விரதம் முடிந்திருக்குது. இந்த சிவராத்திரி விரதத்துல வந்து இலங்கையில ஒரு சில இடங்கள்ல நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பாகவும், கணேமுல்ல சஞ்சீவவினுடைய அந்த கொலை, அதனுடன் தொடர்பு பட்ட இப்ப வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அது பற்றியும், அது மாத்திரம் இல்லாமல் சாந்தன் துயிலாலயம் என்கின்ற ஒன்று வந்து இங்க எள்ளங்குளம் துயிலும் இல்லத்துல வந்து ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்குது. அந்த நிகழ்வு பற்றியும் தான் இன்றைய தினம் இந்த காணொலியில பேச இருக்கிறோம். இந்த காணொலிக்கு வந்து நாங்கள் முழுமையா போறதுக்கு முதல்ல நீங்கள் எங்கண்ட சேனல்ல இதுதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளை வந்து நீங்க தொடர்ச்சியா பார்த்து கொள்ள முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலிக்குள்ள போவோம். இதுல வந்து நான் முதலாவதா சொல்லப்படக்கூடிய அந்த விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கணேமுல்ல சஞ்சீவ இன்றைய தினம் வந்து வியாழக்கிழமை, நேற்றைய தினம் புதன்கிழமை, அந்த புதன்கிழமையோட நேற்றைய தினம் புதன்கிழமையோட பார்த்தோம்னு சொன்னா சரியா ஒரு வாரம் வந்து இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது. எல்லாருக்குமே தெரியும். திரும்ப திரும்ப நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. என்னன்னு சொல்லி சொன்னால் இலங்கையையே உலுப்பிய ஒரு சம்பவம் என்று சொல்லி சொல்லலாம். ஏன்னு சொல்லி சொன்னா இந்த கொல்லப்பட்டிருக்கக்கூடியவர் அவ்வளவு பெரிய ஆளாண்டு கேட்டா அப்படி எல்லாம் இல்லை. ஒரு சமூகத்துல முக்கியத்துவம் வாய்ந்த ஆளாண்டு கேட்டா அப்படி எல்லாம் இல்லைதான். இருந்தாலும் இது நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த இடம் நீதிமன்றத்திற்குள்ள வைத்து இந்த கொலை சம்பவம் நடந்திருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த சம்பவம் தொடர்பா இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தால், இந்த கணேமுல்ல சஞ்சீவவை வந்து அந்த கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டதா வந்து சொல்லப்படுகின்றது. கெகல் பத்தர பத்மேவின் அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் தான் இந்த கொலை சம்பவத்தை செய்யறதுக்கு திட்டம் தீட்டியதாக வந்து சொல்லப்படுகின்றது. அந்த கெகல் பத்தர பத்மேவினுடைய குழுவுக்கும் இங்கால கணேமுல்ல சஞ்சீவனுடைய குழுவுக்கும் இடையில வந்து இப்ப அதிக அளவான பிரச்சனைகள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறதாகவும் வந்து இந்த தகவல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. அப்படி பார்க்கக்குள்ள இப்ப இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலைக்கு பழி வாங்குகின்ற நோக்கத்துல இந்த கெகல் பத்தர பத்மேவினுடைய கூட்டாளிகள், அது மாத்திரம் இல்லாமல் அவருடைய குடும்ப உறுப்பினர்களை குறிவைத்து பல்வேறு விதமான தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கு, நடத்தப்படலாம் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இதுல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வந்து ஒரு 36 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர் வந்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி ஏதோ அதிர்ஷ்டவசமாக அவருடைய கைகள்லையும் கால்கள்லையும் வந்து காயம் ஏற்பட்டு அவர் இப்ப வந்து வைத்தியசாலையில, ஹம்பகா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வர. ஆனா அவருடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை என்று சொல்லப்படுது. இவர் யார் என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த கெகல் பத்தர பத்மேவின் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரினுடைய ஒரு நெருங்கிய நண்பர், அதாவது பாடசாலை காலத்து நண்பர் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த சுடப்பட்ட நபருக்கும் இந்த கொலை சம்பவத்துக்கும், அதாவது கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலை சம்பவத்துக்கும் இடையில எந்த விதமான தொடர்புகளும் இல்லை என்று சொல்லப்படுது. அப்ப ஏன் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலைக்கு பழி வாங்குற நோக்கில இந்த ஹெகல் பத்தர பத்மேவினுடைய அந்த நெருங்கின வட்டாரங்களை குறி வச்சு இந்த மாதிரியான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எல்லாம் வந்து நடத்தப்பட்டு கொண்டு இருக்குது. இது ஒரு புறம் இருக்கு. மறுபுறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த கெகல் பத்தர பத்மேவின் அவர்களுடைய அந்த மனைவியினுடைய வீட்டை இலக்கு வைத்து அடுத்ததா தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று சொல்லி எண்ணப்படுது. எப்படின்னு சொல்லி சொன்னால், பன்னளவுல இருக்கக்கூடிய கெகல்பத்தர பத்மேவினுடைய ரெண்டு நபர்கள் வந்து ரெண்டு இளைஞர்கள் வந்து காணொலி எடுத்துக்கொண்டு இருந்திருக்கிறோம்.
மனைவியினுடைய வீட்டை
இந்த காணொலி எடுத்திருக்கக்கூடிய இளைஞர்களை பன்னெண்டு போலீசார் கைது செய்திருக்கணும். ஏனென்று சொல்லி சொன்னா, இந்த வீட்டில வசிக்கக்கூடிய அந்த குடியிருப்பாளர்களை இலக்கு வச்சுதான் அடுத்ததா தாக்குதல் நடக்க போகுது என்று சொல்லி போலீசாருக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. அதுக்கு அடுத்ததா தான் போலீசார் வந்து விரைஞ்சு வந்து இந்த இளைஞர்களை வந்து கைது செய்திருந்தால், அந்த நேரத்துல கைது செய்யப்பட்ட நபர்கள் வந்து சில விடயங்களை சொல்லியிருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த வீட்டில கெகல்பத்தர பத்மேவினுடைய மனைவி, அவருடைய தாயார், தந்தையார், தம்பி ஆகியோர் வந்து அந்த வீட்டுல இருந்திருக்கிறோம். அப்ப இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து 21 மற்றது 24 வயதுடைய இரண்டு இளைஞர்களா இருந்திருக்கணும். இவர்கள் என்ன வாக்குமூலத்துல சொல்லியிருக்கிறோம் என்றால், துபாயில் இருக்கக்கூடிய சமீரா என்கின்ற ஒரு குற்றவாளிகிட்ட இருந்துதான் தங்களுக்கு இந்த ஒரு பணிப்புரை கிடைத்தது. அதாவது கெஹல்பத்தர பத்மேவினுடைய வீட்டை வந்து சரியா காணொளி எடுத்து அந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய வழியை காணொளி எடுத்து அந்த துபாய் சமீரா தனக்கு அனுப்புறதா கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து தாங்கள் அனுப்பினதா, அதுக்கு பதிலா வந்து அவர் தங்களுக்கு போதைப் பொருள்களை வந்து கொடுக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்கணும். ஏனென்று சொல்லி சொன்னால், கனேமுல்ல சஞ்சீவவினுடைய அந்த கொலைக்கு பழி வாங்குற நோக்கத்துலதான் இந்த கெஹல்பத்தர பத்மேவினுடைய குடும்பத்தை இலக்கு வைத்து அடுத்ததா வந்து தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று சொல்றதுக்காக இவ்வாறான விடயங்கள் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இனி வந்து இந்த சிறைச்சாலைகள்ல எல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படி என்று சொல்லி சொன்னால், இப்ப இந்த கொழும்புல இருக்கக்கூடிய பூசா சிறைச்சாலை போன்ற சிறைச்சாலைகள்ல எல்லாம் வந்து அது முக்கியமான ஒரு குற்றவாளிகள் தான் அங்க தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப அங்க தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்களுடைய அந்த செயற்பாடுகளை எல்லாம் அவதானிக்க வேணும், தீவிரமா கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப இந்த கனேமுல்ல சஞ்சீவ வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முதல்ல அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறை கூடத்துல இருந்து ஒரு தொலைபேசி, கை தொலைபேசி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த சிறைச்சாலை சுவர்கள்ல வந்து அந்த ஜாமர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தொலைபேசியினுடைய சிக்னலை கட் பண்ணக்கூடிய அந்த ஜாமர்கள் வந்து பொருத்தப்பட்டிருந்தாலும் கூட அந்த கட்டடங்களோட தன்மை காரணமா அந்த ஜாமர்கள் வந்து முழுமையாக வேலை செய்யப்படவில்லை என்று சொல்லப்படுது. ஆனால் இனி வந்து அந்த ஜாமர்கள் எல்லாம் வந்து கட்டாயமா வந்து முழுமையா செயல்படுத்தக்கூடிய வகையில அந்த ஜாமர்கள் எல்லாம் வந்து அமைக்கப்படணும் என்று சொல்லி இப்ப சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா இது வரைக்குமே அங்க இருந்து பல கைத்தொலைபேசிகள் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் இந்த கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை சம்பவம் தொடர்புல வந்து 13 கைத்தொலைபேசிகள் வந்து விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்குது. அப்ப இந்த சிறைச்சாலைகளுக்குள்ள இருக்கிற நபர்கள் வந்து தொலைபேசியை பயன்படுத்துகின்றார்கள். அந்த தொலைபேசி பயன்பாட்டின் மூலம்தான் பல்வேறுபட்ட குற்ற செயல்களை இங்கிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதெல்லாத்தையும் வந்து தடுத்து நிப்பாற்றுறதுக்காக வந்து இந்த ஜாமர்கள் எல்லாம் கட்டாயமாக்கப்படணும் என்று சொல்லி ஒரு விடயம் ஒன்று வந்து அமுலாக்கப்படுறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாம இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் தோண்ட தோண்ட எவ்வளவு விடயங்கள் கிடைக்க முடியுமோ அவ்வளவு விதமான நிறைய நிறைய விடயங்கள் எல்லாம் கிடைச்சு கொண்டு வருது. இதுல வந்து முக்கியமா நேற்றைய தினம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சிசிடிவி காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த சிசிடிவி காணொலியில வந்து என்ன விடயத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய அந்த துப்பாக்கி சூட்டுதாரியும் அவருடன் கூட இருக்கக்கூடிய இந்த இஷாரா செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணும் வந்து இந்த கொலை செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு கடை ஒன்றுக்கு போயிட்டு சில பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கினோம். அந்த கடையில இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காணொலி வந்து இப்ப தற்சமயம் வந்து வெளியிடப்பட்டு பெரும் பரபரப்பா போய்கொண்டு இருக்கப்ப அந்த கொலை சூட்டு சம்பவத்துக்கு முதல்ல அவர்கள் அந்த காணொலியில வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நீங்கள் பக்கத்துல பார்க்கலாம், அந்த படங்கள் நான் உங்களுக்காக போடுறேன். அதுல வந்து எவ்வளவு தூரம் சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு பாருங்களேன். நம்ம அதுக்கு முதல்ல வந்து எடுக்கப்பட்ட காணொலி இப்ப வந்து அநேகமா வைரலா வந்து எல்லா இடத்துலயும் பரவலாகி கொண்டிருக்கிறது நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது மாத்திரம் இல்லாம இப்ப இந்த இஷாரா செவ்வந்தி என்கின்ற பெண்ணினுடைய தாய் உட்பட அவருடைய சகோதரர்கள் வந்து இப்ப கைது செய்யப்பட்டு தீவிரமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறோம். இந்த நிலையில இப்ப இந்த பெண் வந்து நாட்டை விட்டு தப்பித்தாரா என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட அவர் நாட்டை விட்டு தப்பித்திருக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி பல கோணங்களையும் விசாரணைகள் போய்கொண்டு இருக்குது. இப்படி போகைக்குள்ள இந்த பெண்ணை அடையாளம் காட்டக்கூடிய நபர்களுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் தரப்படும் என்று சொல்லி அரசாங்கத்தால அறிவித்தலும் வழங்கப்பட்டிருக்குது. உங்கள அநேகமான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த வருடம் அதிகமான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தினது. அது மாத்திரம் இல்லாம கடந்த வருடம் ஒரு தாயினுடைய அந்த கடைசி ஏக்கமும் வந்து பொய்யா போன ஒரு தருணம் என்று சொல்லி எல்லாருமே நாங்கள் அநேகமா கதைத்திருந்த ஒரு விடயம் தான் இந்த சாந்தன் அண்ணாவினுடைய மரணம் என்றது. எல்லாருக்குமே தெரியும், இந்திய பிரதமர், முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியினுடைய கொலை வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள்ல வந்து சாந்தன் அண்ணாவும் ஒருவர் என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 33 வருட காலமா வந்து சிறையில இருந்து சிறைவாசம் அனுபவித்தவர் 2023ஆம் ஆண்டு வந்து அதுல இருந்து விடுதலையாகி திருச்சி சிறப்பு முகாமில வந்து தடுத்து வைக்கப்படுறார். அப்ப விடுதலை ஆகினவரை வந்து நாட்டுக்கு அனுப்புறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் மறுபடியும் அவர் திருச்சி சிறப்பு முகாமில தடுத்து வைக்கப்படுறார். இப்ப இந்த திருச்சி சிறப்பு முகாம்ன்றது வந்து உண்மையில அது ஒரு கொடுமையான இடம் என்று சொல்லி பலரும் கடந்த வருடம் பல்வேறு விதமான விடயங்களை அந்த திருச்சி சிறப்பு முகாம் பற்றி சொல்லியிருந்தவர். அந்த திருச்சி சிறப்பு முகாமில தான் சாந்தன் அண்ணா வந்து தங்க வைக்கப்பட்டிருந்தவர். நாட்டுக்கு கொண்டு வாரத்துக்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை வந்து குடும்பத்தார் எடுத்திருந்தாலும் கூட அவர்கள் சொல்லப்படுகின்ற ஒரு விடயம், இலங்கை அரசும் இந்திய அரசும் வந்து ஒரு பாராமுகம் காட்டி கடைசி வரைக்கும் அவரை வந்து நாட்டுக்கு வரவே விடவில்லை, அதாவது உயிருடன் வந்து நாட்டுக்கு கொண்டு வரவே இல்லை என்று சொல்லி கடும் விமர்சனங்கள் விசனங்கள் எல்லாமே எழுந்து கொண்டு வந்த நேரத்துல வந்து கடந்த வருடம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அவர் உயிரற்ற நிலையில தான் இலங்கைக்கு கொண்டு வந்திருந்தவர்.
இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அவருடைய தாயார் அவர் வந்து உயிரோட வருவார் வருவார் என்ற மகன் வருவார் வருவார் என்று சொல்லி கடைசி வரைக்கும் காத்திருந்து அது அப்படியே ஒரு கண்ணீரிலேயே முடிஞ்சு ஒரு கடைசி வரைக்கும் அவரை உயிரோட பார்க்க முடியாத ஒரு நிலைமை தான் இருந்தது இல்லையோ. இந்த நிலையில இது ஒரு வருடம் ஆகிட்டது இந்த நிகழ்வு நடைபெற்று. இதை முன்னிட்டு, அதாவது ஒரு வருஷத்தை முன்னிட்டு சாந்தன் துயிலாலயம் என்கின்ற ஒரு நினைவு தூவிய வந்து அவர் புதைக்கப்பட்ட அந்த எள்ளங்குளம் துயிலும் இல்லத்துல வந்து அவருக்கான அந்த நினைவு தூவியை அமைக்கிறதுக்காக வந்து ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது.
இந்த சாந்தன் துயிலாலயம் எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சாந்தனுடைய தாயாரால அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட இருக்குது. எள்ளங்குளம் துயிலும் இல்லத்துல காலை 9 மணிக்கு சாந்தன் அவர்களினுடைய அந்த புகழுடல் விதைக்கப்பட்ட இடத்துல சாந்தன் அவர்களுடைய குடும்பத்தினரால் உருவாக்கப்பட்டிருக்கிற சாந்தன் துயிலாலயம் தாயாரால அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட இருக்கு என்றதும் வந்து குறிப்பிட்டு கூறக்கூடிய விடயமாக இருக்குது.
அது மாத்திரம் இல்லாமல் நேற்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த சிவராத்திரி தின நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோம்னா இலங்கையில வந்து பல இடங்கள்லையும் சிறப்பா வந்து முன்னெடுக்கப்பட்டு இருந்துச்சு. இதுல முக்கியமா நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் திருக்கேதீஸ்வரர் ஆலயம், திருக்கோணேஸ்வரர் ஆலயம், அது மாதிரி யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய நகுலேஸ்வரர் ஆலயம் என்று சொல்லி இதுல எல்லாம் சிறப்பா முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வந்த நேரம் நேற்றைய தினம் பார்த்தோம் என்றால் வவுனியா வெடுக்குநாரி மலையிலையும் கூட இந்த சிவராத்திரி நிகழ்வுகள் வந்து நடத்தப்பட்டிருக்குது. ஆனா இதுல என்ன ஒரு துரதிருஷ்டவசம் என்று சொன்னால் 5 மணியோட இந்த நிகழ்வுகள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்குது. ஆனா உண்மையில வந்து சிவராத்திரி என்றது வந்து சிவராத்திரி இரவுல வந்து அது அனுஷ்டிக்கப்படும், அதாவது இந்த கண் விழித்து அனுஷ்டிக்கப்படும். அப்ப இது என்ன சிவன் ராத்திரியா இல்ல சிவன் பகலான்னு சொல்லி இப்ப கடும் விமர்சனங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கேன் என்று சொல்லி சொன்னால் இந்த வெடுக்குநாரி விடயங்களை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே அநேகமா தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னால் பல்வேறுபட்ட போலீஸ் கெடுபிடி, இராணுவத்தினுடைய கெடுபிடி அப்படின்னு சொல்லி இந்த கெடுபிடிகளுக்கு மத்தியில தான் இந்த பூஜை வழிபாடுகள் எல்லாம் நடந்த நிலையில நேற்றைய தினம் 5 மணியோட அது வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கப்ப கண் விழித்து அதுல இருந்து தங்களுடைய தரிசனங்களை மேற்கொள்ள வேணும் என்று சொல்லி நினைத்த மக்களுக்கு அது பெரும் ஏமாற்றமா தான் இருந்திருக்கு. ஏனடா இது வந்து நாங்கள் இரவிரவா எங்களுடைய சிவனை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி நினைச்சோம் நாங்கள். ஆனா இப்படி பாதியிலேயே எல்லாம் முடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லியும் வந்து விமர்சனங்கள் எல்லாம் எழுந்து கொண்டு வருது. இதே நேரம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்னொரு பக்கம் பொலனறுவையில இருக்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயத்துல 900 வருடங்களுக்கு பிறகு நேற்றைய தினம்தான் அந்த சிவன் ராத்திரி நிகழ்வுகள் அங்க வந்து இடம்பெற்று சிவராத்திரி புராண பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டு அங்க வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டது என்று சொல்லியும் சொல்லப்படுது. இது ஒரு புறம் மகிழ்வாக இருந்தாலும் கூட வெடுக்குநாரி மலையில நடந்த ஒரு விடயம் வந்து பல்வேறுபட்ட சிவ பக்தர்களையும் ஒரு துன்பத்துல ஆழ்த்தி போயிருக்கிற ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆகவே இன்றைய தினம் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய விடயங்கள் இவ்வளவுதான். இது பற்றின உங்களோட கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து பேசுவோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் இந்த காணொலியை வந்து முடிக்க போறேன். என்னோட இணைந்திருக்கக்கூடிய என்னுடைய அத்தனை சொந்தங்களுக்கும் உண்மையில நன்றி என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி.